அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. நாம் ஒரு சில வரலாற்று செய்திகளை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இன்று நாம் பார்க்க இருப்பது சுல்தான் ஷம்சுத்தீன் அல்துமிஷ். ஹிஜ்ரி அறுநூற்றி எட்டு அறுநூற்றி முப்பத்தி இரண்டு, கிபி ஆயிரத்தி இருநூற்றி பதினொன்று ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஐந்து. சுல்தான் சம்சுத்தீன் அல்துமிஸும் பிறப்பால் துருக்கியர் ஆவார். இவரது சகோதரர்கள் இவரது அழகை கண்டு பொறாமைப்பட்டு கடத்தி கொண்டு போய் ஒரு நாடோடி கூட்டத்தினரிடம் விற்றுவிட்டனர். அந்த நாடோடி கூட்டம் அவரை பொகராவிற்கு அழைத்துச் சென்று வேறொருவரிடம் விற்றுவிட்டது. பிறகு ஹாஜி ஜமாலுதீன் குபாவிடம் கைமாறினார். கடைசியாக ஹாஜி ஜமாலுதீன் குபா இவரை குதுபுதீன் ஐபக்கிடம் ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறுக்கு விற்றுவிட்டார். குதுபுதீன் ஐபக் இந்த அடிமையை தமது சொந்த மகனைப் போல் கருதி வளர்த்து கல்வி கற்கச் செய்து குவாலியரின் அதிகாரியாக பதவியில் அமர்த்தினார். பிறகு புலத் சகர் அதிகாரியாக்கினார். பிறகு பாதையூனின் நிர்வாக அதிகாரியாக நியமித்தார். சுல்தான் சஹாபுதீன் கோரிக்கும் சுகட் வகுப்பினருக்கும் இடையே நடந்த கடைசி யுத்தத்தில் சம்சுத்தீன் அல்துமிஸின் வீர தீர செயல்களையும் திறமையையும் கண்ட சஹாபுதீன் கோரி அடிமைத்தனத்திலிருந்து அவரை விடுவிக்க பரிந்துரைத்தார். குதுபுதீன் ஐபக் சம்சுத்தீன் அல்துமிஸை விடுதலை செய்ததோடு பரிசுகளையும் தந்து தம் மகனையும் திருமணம் செய்து வைத்தார். அதிகாரிகளுக்கெல்லாம் தலைமை அதிகாரி என்ற பதவியையும் தந்தார். குதுபுதீன் ஐபக்கின் மரணத்திற்கு பிறகு அவரின் மகன் ஆராம் ஷா ஆட்சிக்கு வந்தார். இவரிடம் ஆட்சி செய்யும் திறனோ தகுதியோ இல்லை. எனவே இவரது ஆட்சி சிதறி போனது. நாசிருத்தீன் குபாச்சா சிந்து மூல்தான் பகுதிகளின் கவர்னர் பொறுப்பிலிருந்து விலகிக் கொண்டு தன்னைத்தானே சிந்துவின் மன்னன் என கூறிக்கொண்டார். பக்தியார் கில்ஜியின் வாரிசு கிலாமுத்தீன் கில்ஜி பீகாருக்கும் வங்காளத்திற்கும் தாமே அதிபதி என அறிவித்துக் கொண்டார். தாஜுதீன் இல்துமிஸ் கஜினியிலிருந்து பஞ்சாப் மீது படையெடுத்து லாகூரையும் கைப்பற்றி கொண்டார். எனவே ஆராம் ஷா வெறும் டெல்லிக்கு மட்டும் சுல்தானாக இருக்க வேண்டியதாயிற்று. அதுவும் எப்போது பறிக்கப்படுமோ என்ற அச்சத்தில் இருக்க வேண்டியதாய் இருந்தது. டில்லியின் நிலைமை நாளுக்கு நாள் மோசமானதை கண்ட அதிகாரிகள் குதுபுதீன் ஐபக்கின் மருமகனாகவும் பாதையூனின் அதிகாரியாகவும் இருந்த சம்சுதீன் அல்துமிஸை உடனடியாக டெல்லிக்கு வந்து டில்லியை காப்பாற்றுமாறு ஓர் அவசர வேண்டுகோளை அனுப்பினர். ஒரு பெரும் படையுடன் டில்லி வந்தார் சம்சுதீன் அல்துமிஸ். அவரை எதிர்த்தார் ஆராம் ஷா. ஆனால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையிலேயே மரணமும் அடைந்தார். டெல்லியின் சுல்தானாக பொறுப்பேற்றுக் கொண்ட சம்சுதீன் அல்துமிஸ் இழந்த பகுதிகளை மீண்டும் தம்முடைய நாட்டுடன் இணைக்க முயன்றார். கராச்சி வரை சிந்தின் அனைத்து பகுதிகளையும் கைப்பற்றினார். பீகார், வங்காளம் ஆகிய பகுதிகளில் கிளர்ச்சிக்காரர்கள் அரசுக்கு எதிராக போர் நடத்தி தனி அரசு காண முயன்றனர். அவர்களில் முக்கியமானவர் ஹிசாமுத்தீன் கில்ஜி ஆவார். அவர் மீது படையெடுத்து அவரை பணிய வைத்த சுல்தான் சம்சுதீன் அங்கு தன் மகன் நாசிருத்தீனை தமது பிரதிநிதியாக நியமித்துவிட்டு டெல்லி திரும்பினார். சுல்தான் டெல்லி திரும்பியதும் மீண்டும் ஹிசாமுத்தீன் கில்ஜி கிளர்ச்சி செய்தார். எனவே மீண்டும் சம்சுத்தீன் அல்துமிஷ் அங்கு சென்று ஹிசாமுத்தீன் கில்ஜியை கொன்று பீகார், வங்காளம் இரண்டையும் தனது அரசோடு இணைத்துவிட்டு டெல்லி திரும்பினார். ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு எழுபது மன்னர்களாலும் தளபதிகளாலும் பிடிக்க முடியாத மிகவும் பாதுகாப்பான பலம் வாய்ந்ததாக கருதப்பட்ட ராஜபுதனாவில் உள்ள ரன்தூர் கோட்டையை சில மாத முற்றுகைக்கு பின்னர் கைப்பற்றினார். ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டில் மண்டவார் கோட்டையையும் கைப்பற்றினார். ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு சிந்து மூல்தான் பக்கம் மீண்டும் ஒரு முறை படையெடுத்து நாசிருத்தீன் குபாச்சாவின் உச்சு கோட்டையை வெற்றி கொண்டார். இந்த வெற்றி செய்தியை கேள்விப்பட்ட நாசிருத்தீன் குபாச்சா சிந்து நதியில் குதித்து தற்கொலை செய்து கொண்டார் என்று கூறப்படுகிறது. ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு குவாலியர் மீது படையெடுத்து வெற்றி கொண்டார். ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு மால்வாவின் கிளர்ச்சியாளர்களை அடக்கி பல்சா நகரையும் பின்னர் உஜ்ஜயினி மீது படையெடுத்து அந்நகரையும் கொள்ளையர்களும் சமூக விரோதிகளும் ஆக்கிரமித்து வைத்திருந்த காலித்தளத்தையும் கைப்பற்றினார். ஒரு கால் செங்கிஸ்கானை எதிர்க்க இவர் புறப்பட்டிருந்தால் அந்த போரின் முடிவு எப்படி இருந்தாலும் இழப்பு என்பது நிச்சயமாக குடிமக்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இது குறித்து காரல் மார்க்ஸ் குறிப்பிடும் பொழுது செங்கிஸ்கானின் பிறப்பு ஆயிரத்தி இருநூற்றி பதினேழு. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலில் செங்கிஸ்கான் தலைமையில் மாபெரும் மங்கோலிய படை துரானிலிருந்து வந்து குவாரசத்தை தாக்கிற்று. சிந்து நதிக்கரை வரை தோற்கடித்து தள்ளப்பட்ட சாவின் மகன் ஜலால் குவாரசத்தை சிந்து நதிக்கரை வரையில் வீரத்துடன் காத்து போராடினார். மங்கோலியருக்கு அஞ்சி எந்த அரசரும் அவருக்கு ஆதரவு தராமல் போகவே அவர் காகார் கூட்டம் ஒன்றை திரட்டிக்கொண்டு பரவலாக கொள்ளையடித்தார். பின்னர் நாசிருதீனுடைய மூல்தான் சிந்து பிரதேசத்திற்குள் பெரும் படையை செங்கிஸ்கான் அனுப்பி அதை பாழாக்கினார். மங்கோலியர்கள் சிந்துவை கடந்து மீண்டதும் சம்சுத்தீன் அல்துமிஸ் நாட்டின் நிலைமையை பயன்படுத்தி கொண்டு அதை தாக்கி வென்று தன் ராஜ்யத்துடன் இணைத்துக் கொண்டார் என்று குறிப்பிடுகிறார். குதுபுதீன் ஐபக்கை தொடர்ந்து ஆட்சி அடித்தளத்தை செம்மைப்படுத்தினார் சம்சுதீன் அல்துமிஸ். ஆகவே இவருடைய வீரத்தையும் விவேகத்தையும் நிர்வாக திறமையையும் அயற்சி இல்லா முயற்சியையும் கேள்விப்பட்ட அப்பாசிய ஹலிபாவான அல் முஸ்தன்சர் பில்லாஹ் ஹிஜ்ரி அறுநூற்று இருபத்தி ஆறு கிபி ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பதில் இவரது ஆட்சியை அங்கீகரித்து இவரை இந்தியாவின் சுயேட்சையான முஸ்லிம் மன்னர் என்பதாக அறிவித்தார். கலிபா அங்கீகரித்த முதல் இந்திய முஸ்லிம் மன்னர் இவர்தான். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அரசு தலைநகராக தில்லிகா என்ற பெயரிலும் இந்திரபிரஸ்தம் என்ற பெயரிலும் டெல்லி இருந்த போதிலும் தொடர்ந்து நடைபெற்ற பல்வேறு படையெடுப்புகளாலும் கொள்ளை கூட்டத்தாரின் தாக்குதலாலும் டெல்லி சீரழிந்து அழகொழிந்து காணப்பட்டது. சுல்தான் சம்சுத்தீன் அல்துமிஸ் பாழடைந்து போன டெல்லிக்கு புத்துயிர் அளித்தார், அழகுபடுத்தினார், பல அரண்மனைகளை கட்டினார். தொடர்ந்து டெல்லி தலைநகராக அமைய வழிவகை செய்தார். இது இவரது வரலாற்று புகழ்மிக்க சாதனை என்றே சொல்ல வேண்டும். இவர் தம் நாட்டு மக்கள் கலை, கல்வி, பன்மொழி புலமை, கைவினை தொழில்நுட்பம் இவற்றில் மேம்பட்டு இருக்க வேண்டும் என எண்ணினார். லாகூர், பண்டா, பதாயோன், அயோத்தி, லக்னோ முதலிய இடங்களில் அரசு கல்லூரிகளும் தனியார் கல்லூரிகளும் அமைய காரணமாயிருந்தார். டெல்லியில் தமது சொந்த செலவில் ஒரு பெரிய கல்லூரியை நிறுவினார். அங்கு மாணவர்களுக்கு இலவச கல்வி அளிக்கப்பட்டது. அனைத்து சமய மாணவர்களும் இதனால் பெரிதும் பயன்பெற்று வந்தனர். அக்காலத்தில் கான்கா எனப்படும் சூபிக்களின் இருப்பிடங்களும் இருந்தன. அங்கு ஹஸ்ரத் ஹாஜா குதுபுதீன் எனப்படும் இஸ்லாமிய ஞான ஆசிரியரின் கருத்துக்கள் போதிக்கப்பட்டன. பசித்திருக்கவும் தனித்திருக்கவும் விழித்திருக்கவும் பயிற்சிகள் தரப்பட்டன. செங்கிஸ்கானின் கொடுங்கோன்மைக்கு காரணமாக ஈராக், ஈரான், குரோசான், கோர், காரிலியம் போன்ற நாடுகளிலிருந்து பன்மொழி புலவர்களும் அறிஞர்களும் இஸ்லாமிய மார்க்க பெரியோர்களும் தங்கள் நாடுகளை விட்டு தங்களின் உயிருக்கு பாதுகாப்பு என கருதி டெல்லி வந்து தஞ்சம் புகுந்தனர். சுல்தான் சம்சுதீன் அல்துமிஸ் அவர்களை அன்போடு வரவேற்று தகுதிக்கு ஏற்ற பதவிகளை தந்து மதித்து காப்பாற்றினார். இவர்களை பாதுகாப்பது செங்கிஸ்கானுக்கு கோபத்தை உண்டாக்கும் என்பதை அறிந்தே இதை செய்தார். இதனால் டெல்லி நகரில் வெளிநாட்டினருக்கான புதிய புதிய குடியேற்றங்களும் நகரங்களும் உருவாயின. பல்வேறு நாட்டு முஸ்லிம் அறிஞர்களும் டெல்லியில் கூடியதால் பல்வேறு நாட்டு கலாச்சாரங்களும் டெல்லியிலும் இதர பகுதிகளிலும் பரவ ஆரம்பித்தன. இன்றைய இந்திய நாகரிகமும் பண்பாடும் கலாச்சாரமும் பன்முகத்தன்மையுடையதாகவும் ஒரு புதிய கலப்பு கலாச்சாரத்தின் வடிவமாகவும் தோற்றமளிக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் சுல்தான் சம்சுத்தீன் அல்துமிஸின் கலை ஆர்வமும் கல்வி தேட்டமும் அறிவு தாகமுமே ஆகும். இவர்களோடு பல நுணுக்கமான கைவினை கலைஞர்களும் வந்து இந்தியாவின் பல பகுதிகளிலும் குடியேறி அமைதியான நுண்கலை வளர்ச்சிக்கும் நெசவு போன்ற தொழிலின் வளர்ச்சிக்கும் அடித்தளம் இட்டனர். இன்றும் டெல்லி மாநகர் ஒரு நுண்கலை தொழில்களின் தலைநகராக விளங்குகிறது என்றால் அதற்கு காரணம் சுல்தான் சம்சுத்தீன் அல்துமிஷ் தந்த ஆதரவேயாகும். சுல்தான் சம்சுத்தீன் அல்துமிஷ் காலத்தில் பக்ருதீன் முகம்மது என்பவர் இராணுவ கலை நுணுக்கங்களை, யுத்த தந்திரங்களை, படை பயிற்சிகளை குறித்து ஒரு விரிவான நூல் எழுதினார். அது அதபுல் ஹரப் வல் சுஜா அத் எனப்படும். நூர்தீன் முகம்மது அவுபி என்பவர் ஜாமியுல் ஹிகாயத் என்னும் நூலை இயற்றினார். இவர் காலத்தில் நிஜாமுல் முல்க், கமாலுதீன் ஜுனைதி, ஹாஜி சா அதுதீன் குர்தி, ஹாஜி நசூருத்தீன், ஹாஜி ஜலாலுத்தீன், ஹாஜி கபீருத்தீன் போன்ற இஸ்லாமிய சீரிய சிந்தனையாளர்கள் மார்க்க அறிவை மக்களிடையே பரப்பி இறை அச்சத்தையும் இஸ்லாத்தையும் வளர்த்தார்கள். குடிமக்களுக்கு இந்து முஸ்லிம் என்ற வேறுபாடின்றி அனைவருக்கும் நீதி வழங்குவதில் உறுதியாக இருந்தார் சுல்தான் சம்சுத்தீன் அல்துமிஷ். இவர் துன்பப்படும் மக்கள் அல்லது அநீதி இழைக்கப்பட்ட குடிமக்கள் உடனடியாக மன்னனின் பார்வையில் படுவதற்காக ஓர் அறிவிப்பை வெளியிட்டார். அதன்படி வெள்ளை ஆடையை தவிர வேறு வண்ண ஆடை உடுத்தி மன்னர் முன் வர வேண்டும் என்று உத்தரவிட்டார். வெண்ணிற ஆடைகளையே உடுத்தும் அக்கால மக்களிடையே இந்த வண்ண ஆடை உடனடியாக இவர்கள் துன்பத்திற்கு உள்ளானோர் என்பதை மன்னருக்கு உணர்த்துவதாக இருந்தது. அவர்களை உடனடியாக சுல்தான் சம்சுதீன் அல்துமிஷ் அழைத்து விசாரித்து துயர் நீக்கி நீதி வழங்கினார். இவரது அரண்மனை வாயிலில் வெண்சலவை கல்லால் செய்த இரண்டு சிங்கங்களை நிறுவியிருந்தார். அவற்றின் கழுத்தில் மணி கட்டப்பட்டிருந்தது. துன்பப்படுவோர், அநீதி இழைக்கப்பட்டோர் இரவு நேரங்களிலும் கூட அந்த மணியை அசைத்தால் சுல்தான் சம்சுதீன் அல்துமிஷ் உடனடியாக எழுந்து வந்து விசாரித்து உதவியும் நீதியும் வழங்கினார் என்ற செய்தி வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. இச்செய்தி சுல்தானின் நீதி பரிபாலனத்தின் சிறப்பை நமக்கு உணர்த்துகிறது. சுல்தான் குதுபுதீன் ஐபக்கால் தொடங்கப்பட்ட பள்ளிவாசலை ஹிஜ்ரி அறுநூற்று இருபத்தி ஏழு கிபி ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பதில் வடபுறமும் தென்புறமும் விரிவாக்கி கட்டி முடித்தார். இது அழகிய பள்ளிகள் என குறிப்பிடப்படுபவற்றுள் சிறந்த ஒன்றாக குறிக்கப்படுகின்றது. குதுபுதீன் ஐபக்கினால் தொடங்கப்பட்ட குதுபு மினாரை சிவப்பு சலவை கற்களால் அலங்கார சிற்ப வேலைப்பாடுகளுடன் கட்டி முடித்தார். இது ஏறக்குறைய தாஜ்மஹாலின் அழகை போன்று பார்ப்போரை வியப்பில் ஆழ்த்தும் அதிசயமாக காட்சியளிக்கிறது. குதுபு மினாரிலிருந்து மூன்று கல் தொலைவில் முல்காபூர் என்ற இடத்தில் அமைக்கப்பட்ட கல்லறை மற்றொரு எடுத்துக்காட்டான கலை வடிவிலான நினைவு சின்னமாகும். இல்துமிஷின் மூத்த மகன் நாசிருத்தீன் முகம்மதின் அடக்கஸ்தலமான இதை அல்துமிசு இந்து பாணியில் அமைத்தார். வளைவுகளும் சமாதியும் அமைக்கப்பட்டாலும் இது இந்து பாணியிலான கட்டட அமைப்பு என்கின்றனர் வல்லுநர்கள். சுல்தான் சம்சுத்தீன் அல்துமிஸ் காலத்தில் டெல்லி நகர் மாநகராகவும் சுல்தான்களின் தலைநகராகவும் உருவானது. பல்வேறு நாட்டினரின் குடியேற்றமாகவும் கைவினைஞர்கள், தொழிலதிபர்கள் ஆகியோர் புதிய புதிய தொழிற்சாலைகளை உருவாக்கும் தொழில் நகரமாகவும் வளர்ந்தது. எனவே மக்கள் தொகை வளர்ச்சிக்கு ஏற்பவும் தொழில்துறை வளர்ச்சிக்கு ஏற்பவும் தண்ணீரின் தேவை அதிகமானது. எனவே சுல்தான் சம்சுதீன் அல்துமிஸ் இரண்டு மைல் நீளமும் பத்து மைல் அகலமும் உள்ள ஒரு பெரிய தடாகத்தை உருவாக்கினார். இதற்கு ஹவுஸ் சம்லி என்று பெயரிட்டார். மாலை நேரத்தில் மக்கள் அமர்ந்து பொழுதுபோக்கும் இடமாகவும் டெல்லி மாநகர் முழுவதுக்கும் குடிநீர் வழங்கும் ஏரியாகவும் இது இருந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். அந்த தடாகத்தின் நடுவில் ஒரு மண்டபம் எழுப்பப்பட்டிருந்தது. அதனுள் ஒரு பள்ளிவாசலும் கட்டப்பட்டிருந்தது. மக்கள் படகுகளில் ஏறி அங்கு சென்று தொழுகை செய்தார்கள். இவ்வாறு இந்த தடாகம் பன்முக நோக்கில் அமைக்கப்பட்டு பயன்பட்டது. பண்டைய கால தமிழ் மன்னர்களைப் போல், குறிப்பாக பொற்கை பாண்டியனைப் போல் இரவு நேரங்களில் சுல்தான் சம்சுதீன் அல்துமிஸ் மாறுவேடம் அணிந்து பக்கீரை போல் உடையணிந்து தம்முடன் ஒரு நம்பிக்கையான வீரனை கூட்டிக் கொண்டு நகர்வலம் வருவார். அப்போது ஏழைகளையும் வறியவர்களையும் உதவி தேவைப்படுவோரையும் கண்டறிந்து அவர்களின் நலன் விசாரித்து தேவைகளை தெரிந்து கொண்டு வேறு யாருக்கும் தெரியாமல் பொருளுதவி செய்தவர். அரண்மனைக்கு திரும்பும் முன் வழிபாட்டு தலங்களுக்கு சென்று அங்கு முகாமிட்டிருப்பவர்களின் தேவையறிந்து சேவை செய்தார். இவ்வாறு எல்லாருக்கும் சமநீதி, சமுதாயத்தில் அனைவருக்கும் தேவையான உதவி, நீதி வழங்குவதில் பாரபட்சமற்ற போக்கு இவற்றால் கவரப்பட்ட உலக சுற்றுப்பயணியான இப்னு பதூதா சுல்தான் சம்சுத்தீன் அல்துமிஸ் பற்றி கூறும் பொழுது, அவர் நீதிமான், பெரும் புலவர், சான்றாண்மை உள்ளவர், கொடுமைகளை அகற்றுவதிலும் துஷ்டர்களை தண்டிப்பதிலும் கண்டிப்பாக இருந்தார் என்று பாராட்டுகிறார். இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஆட்சி புரிந்த சுல்தான் சம்சுத்தீன் அல்துமிஸ் இந்தியாவில் குதுபுதீன் அமைத்து தந்த அஸ்திவாரத்தின் மீது வெற்றிகரமாக சாந்தி சாம்ராஜ்யத்தை எழுப்பியவர் என்று பாராட்டப்படுபவர். இருபத்தி ஒன்பது நான்கு ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறில் மரணமடைந்தார். இவருக்கு பின் இவரின் மகன் ருக்னுதீன் என்பவர் சுல்தான் ஆனார். ஆனால் அவர் உல்லாச பேர்வழியாகவும் வெறும் கேளிக்கைகளில் காலத்தை போக்குபவராகவும் சுல்தான் சம்சுதீன் அல்துமிஸ் விட்டு சென்ற பேரரசை கட்டி காக்கும் திறன் அற்றவராகவும் இருந்தார். இதை பயன்படுத்தி கொண்டு இவரது துருக்கிய தாய் ஆட்சியை தன் கையில் எடுத்துக்கொண்டாள். அவளது கொடுங்கொன்மையால் சுல்தான் சம்சுதீன் அல்துமிஸ் அவருடைய இதர மனைவிகளும் அவர்கள் பெற்றெடுத்த வாரிசுகளும் கொல்லப்பட்டனர். ஏழு மாதங்களே நடைபெற்ற அராஜக ஆட்சிக்கு முடிவு கட்டி டெல்லியின் வரலாற்றில் முதல் முறையாக ரஜியா டெல்லி சுல்தானாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பெண்புலி எனப்பட்ட ரஜியா சுல்தானா நான்கு ஆண்டுகள் டெல்லியை ஆண்டார். பெண்புலியான ரஜியா சுல்தானாவை பற்றி அடுத்த வீடியோவில் கேட்கலாம் இன்ஷா அல்லாஹ். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.